வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு என்ன வீடியோனா, என்னுடைய அன்பு மனைவியின் அழகான சமையல்.
இதே டைலாக்கை சொல்லி சொல்லி
போயா, போன வருஷம் இதே டைலாக், இந்த வருஷம் தொடங்கி இப்பவும் இதே டைலாக் தானா? அப்போ மா அன்பு மனைவியின் இல்லாமல் ஆங்கார மனைவியின் அழகான சமையல்.
அட்டிய பாருங்களேன், ஏன் இந்த அப்படி பண்ணுறீங்க?
அது சரி சரிம்மா சரிம்மா. ஆ காமிங்க, இன்னைக்கு என்னது அது? அந்த கையில் என்னைய கையில் என்னமோ ரவுண்ட் ரவுண்டாக வித்தியாசமாக பா.
இன்னைக்கு வந்து நம்ம இறால் நம்ம வந்து நம்ம வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான இறாலில் வந்து பொரி இறால் பொரியல் பண்ணியிருப்போம், கிரேவி பண்ணியிருப்போம், எல்லாம் பண்ணியிருப்போம். இன்றைக்கி வந்து இறாலை உப்பு போட்டு காய வச்ச இறாலை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
இறால் கருவாடு
இது இறால் கருவாடு இதுக்கு பேர். அதனால்
செம்மையாக இருக்கும். இறால் கருவாடுனா அப்பா.
இதை வந்து நாங்கள் வந்து தொக்கு மாதிரியே வைக்க போகிறோம், நம்ம சாப்பிட போகிறோம்.
இப்போ வந்து இதை கழுவணும். என்ன
ஆமாம், கொஞ்சம் லைட் லைட்டாக மண்ணாக இருக்குது, நல்லா கழுவி எடுத்துக்கிடுவோம்.
ம் போடுங்க.
சமைக்கிறது நானாக இருந்தாலும் தின்றது உங்கள் மீனவன் தானே, என்ன பண்ணுவது?
ஆமாம், நான் நான் தின்னதுக்கப்புறம் இது சாப்பிடவே மாட்டா, தின்னவே மாட்டான்.
இறாலை இப்போ வந்து கழுவ போகிறோம்.
தண்ணி ஊற்றி அலசிக்கிறணும், அலசிக்கிட்டு எடுத்துக்கிறணும்.
அப்படியே உங்கள் வாயில் வைக்கணும்.
பார்த்தா எப்படி இருக்குது தெரியுமாய்யா? இந்த முந்திரி பருப்பு இருக்கா, அது மாதிரியே இருக்கு.
ம் ஆமாம், முந்திரி பருப்பு மாதிரியவா?
ம்
சரி சரி, இருக்கட்டும்.
முந்திரி பருப்பு மாதிரி இருக்குன்னு சொல்ல ஒரு பாட்டு வருதுன்னு நினச்சி. முந்தேரி கண்ணால் ஒரு செய்தி.
சுந்தரி தானே அது, முந்தரி இல்லையே.
ஆமாம், ஒரே ஒரு எழுத்தானே மா மாறி இருக்கு. என்னைய கண்ணீர்லாம் ஓடுது. எங்க போது உங்க வீட்டில் எனக்கு உன்னைய கட்டி கொடுக்கும்போது இந்த கண்ணில கண்ணீரே பாத்திரக்கூடாதுன்னு சொன்னாங்க.
எங்க
இப்படி கண்ணீர் தார தாரையா ஊத்துதே
இத பார்த்தா பார்த்துச்சுங்க, செத்துச்சுங்க.
என் கண்ணுல. இனிமேல் உங்க பொண்ணுல ஆனந்த கண்ணீரை தவிர வேற கண்ணீரை பார்க்க முடியாதுன்னு சொன்ன. இப்படி வெங்காயத்தை அறுத்து அறுத்து கண்ணீரா ஓடுதே. எங்க
என்ன க்ளோஸ் அப்ல வரீங்க? கட்டு பேசுது.
கோசப்புல வரும்போது எப்படி இருந்துச்சு தெரியுமா? அந்த குமரி முத்து அவர் கண்டு.
நான் நார்மல் சைஸ் தக்காளி ரெண்டு, அது வந்து நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி போட்டிருக்கேன் மிக்சியில். இப்போ வந்து அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு வந்தாச்சு.
ம் அரைச்சிட்டு வந்துட்டாங்க பாருங்க. இப்படி அரைச்சிருக்கோம். வெங்காயத்தை எப்படி இருக்குது, இங்கே இறால் இப்படி இருக்குது, அண்டு பச்சைக்காய் இருக்குது.
உங்கள் மீனவன் மசாலா இருக்குது, எண்ணெய் இருக்குது, உப்பு இருக்குது,
கடுகு இருக்குது, பச்சைக்காய் இருக்கும், கருவேப்பிலை, கொத்தமல்லி.
கடுகு இருக்குது, பச்சைக்காய் இருக்குது, கொத்தமல்லி, கருவேப்பிலை
பாத்திரம் வச்சுக்குவோம்.
பாத்திரம் வச்சுக்கிறோம்.
பொரிக்கா சட்டி ம் காஞ்சிட்டு
அப்புறம் எண்ணெயை ஊற்ற வேண்டும்.
எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம்.
என்னது
எங்கள் அம்மா இது செய்வாங்கத்தா.
கேக் சூப்பராக இருக்கும்.
எங்கள் அம்மா செய்வாங்கம்மா.
இந்த கேக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் போகும்போதெல்லாம் நான் சாப்பிட்டேன்.
எங்கள் அம்மா செய்.
ம்
எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு போட்டுக்கிடுவோம்,
ஆமாம், கடுகு போட்டுக்கிடுவோம். நான் கேக்கு சாப்பிட்றதுனால பேச்சு உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கலாம். இந்த பாருங்க எப்படி அடுத்து ஒன்று சாப்பிட்டுக்கிறேன். ஆ
வெங்காயம் போட்டுக்கிடுவோம்.
வெங்காயம்
ம் ம் பச்சைக்காய்
கொஞ்சம்.
லைட்டாக கீரை போகிறேன்.
ம்
ம் பச்சைக்காய் போட்டுக்குவோம்.
அதுக்கு அதை வெட்டி வெட்டி போட்டுடலாம்ல.
ஏன் நல்லாயிருக்கும்.
அது வெட்ட கறி வலிச்சுக்கிட்டு.
ஏன் முழுசா நான் எடுத்து எனக்காண்டி போட்டிருக்கேன் கருவேப்பிலை. உங்களுக்கு யாரும் முழுசாக கொடுப்பான்னு இருக்காங்க இருக்கீங்களோ? ஆசை அப்படியே தூக்கி.
ம்
இப்போ அரைச்சி வச்ச தக்காளி
அரைச்சி வச்ச தக்காளியை போட்டு கிண்டவும்,
கிண்டல்
கிண்டி கிழங்கெடுக்கவும். ஏன் நீ எனக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுத்த?
கிண்டி கிழங்கு எடுக்கணும்னா கிண்டுனா இல்லை கிழங்கு வராது.
நன்கு அப்படியே ஒரு மலைச்சாரல் போல் அப்படியே தூவணும். நீ மலைச்சாரல் மாதிரி தூவ சொன்னால் மலை மாதிரி தூ தூவினா பரவாயில்லையே.
மழை மாதிரி தூவிட்டேன் போதுமா. ஏதோ ஏதோ மாதிரி தூவியாச்சு. Shut up your mouth,
செக்கப்போவா?
shut up your setup.
வேணாம் வேணாம், வரல இல்லை வரலைன்னா ஒரு சில விஷயத்த விட்டுறணும். வராத பொருளை வா வான்னு சொன்னால்
இந்த மசாலாவோட போகிற வரைக்கும் நல்லா ம்
மசாலா வடையா?
நல்லா மசாலாவை நல்லா வதக்கிக்கிறோம்.
நீ என்னமோ சொன்னியே மசாலா வடைன்னு சொன்னியே.
மசாலா வாடை தக்காளி
வாடையா? வந்து இப்போ வந்து என்ன ஒன்று?
கழுவி வச்ச இறால் இருக்குல்ல, கருவாடு, இறால் கருவாடு, அதை எடுத்து அப்படியே போட்டுக்குருவோம்.
ஆமாம். ம் ம்
நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எப்படி ஆ எடுத்துட்டீங்களா?
ம்
தண்ணி ஊற்றிக்கிடுவோம்.
உப்பு
இப்போ வந்து நம்ம பின்னாடி பார்த்துக்குறோம்.
ம்
ஏன்னா கொஞ்சம் பார்த்துக்கிட்டு தான் நம்ம வந்து உப்பு போடணும்.
என்ன காரணம்?
ஏன்னா இது உப்பு இறாலாக இருந்துச்சுன்னா
உப்புல உப்பு போட்டு காய வச்சது,
அதான்
அதனால உப்பு சரியாக இருக்கான்னு குடிச்சு பார்த்துட்டு தான் சொல்லணும்.
ஆமாம் இப்போ வந்து ஏன்னா இப்போவே குடிச்சு பார்க்க போறீங்களா? எப்படி இருக்குது?
உப்பு சப்புன்றது கொஞ்சம் போடு.
உப்பு ஒரு கொஞ்சம் உப்பு இல்லாமல் இருக்கான், ஆனால் லைட்டாக உப்பு போட்டுக்குவோம். இந்த அளவுக்கு போதும். என்ன
ம்
மட்டும் நல்லா கிண்டி விட்டுக்குவோம்.
அடுப்பை மந்துட்டோலையே.
இல்லை அடுப்பு அமரல, சமைக்கிற எனக்கு எங்களுக்கு தெரியாதா? ம் நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ மூடி வந்து
ம்
அப்படியே மூடி வச்சுக்குவோம். ம் வாங்க, அப்படியே அப்படியே.
ஏதாவது வச்சு தர கடி இருக்கும்ல, கிடிக்க அந்த மாதிரி என்ன? ம்
நான் வேறு பயந்துட்டேன், பிடிச்சிட்டோம். சா
ம்
இன்னைக்கு வந்து
ம் இன்னைக்கு ஒரு புடி.
ஒரு புடி தான்.
சைஸ் பாப்போமா?
இப்போ வந்துட்டு அப்படியே சோறை போட்டுக்கிறோம் நம்ம.
வச்சு வைணுமா? வேணாம் வேணாம்.
அரை புண்ணுருவோம்.
நான் கஷ்டப்பட்டு வச்சு
இப்படி சோறை போட்டு அப்படியே நல்லா உதுத்தி விட்டுட்டு அப்படியே இந்த இருக்கு பாருங்க, அப்படி அப்படியே அந்த கிரேவி அப்படியே எடுத்து அப்படி அள்ளி வச்சுக்கிடுவோம். ஆ அப்படியே அப்படியே சோறை இட்டு வா பக்கத்தில் யாருங்க இப்படி எடுத்து
ம் ம்
அப்படி உள்ள ஒரு இறாலே வச்சுக்கணும் கருவாடை.
ம்
அப்பா
ஆமாம்,
எல்லாத்துக்குள்ள உள்ள ஒரு இறால் வச்சுக்கணும்.
ம்
எல்லாத்தையும் அப்படி வச்சுட்டு
ம்
நான் தூக்கி போடவா?
தூக்கி போடு, தூக்கி போடுங்க.
தூக்கு போடவா? One two three. இது உன் மடியில வச்சுக்கோ தாத்தா.
கேமராக்குள்ளே வராதீங்கம்மா, அங்கே அப்பா கிட்ட போயிருங்க.
இப்படி சோறு இப்படி எடுத்து வச்சிட்டோமா, அப்படியே இதில் ஒரு இறால் அப்படியே இதில் எடுத்து வச்சுட்டு
ம் ம்
சாப்பிடா சாப்பிட்றீங்களா?
வேணாம்,
வேண்டா,
நான் அப்புறமாட்டி சாப்பிடு.
அப்பா சாப்பிட்றீங்களா? சரி, இந்தா. நீங்களும் இதே மாதிரி ஒரு நல்ல சாப்பாடு சாப்பாடுனா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாய்.